எங்கும் சிவமயம், எதிலும் சக்திமயம். என் அன்பான சிவசக்தி நேயர்களே, நாம் இப்போ தரிசிக்க போகிற திருத்தலம் எங்கே பார்த்தோம்னா, தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு கிராமத்தில் அண்டு கிராமம் மண்டுக்கொட்டா என்னும் கிராமம் அருகில் Sri rudhra maha Shiva sakthi பீடத்தை தான் நாம் இப்போ தரிசிக்க போகிறோம். இந்த பீடத்தோட தனி சிறப்பு என்னவென்றால், மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் ஒரே நேர்கோட்டில் தரிசிக்கலாம். இந்த கோவிலின் திருநுழைவாயில் ஸ்ரீ விக்னத்தை தணிக்கக்கூட ஸ்ரீ விக்ன விநாயகர் அருள் புரிகின்றார். இவ்விநாயகரை வழிபட நம் விக்னங்கள் யாவும் அவர் காலடியில் பஸ்மமாக்கி விடுவார். அப்படியே நாம் கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்தோம்னா மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்திருப்பதை நாம் தரிசிக்கலாம். இந்த கோவில் வெட்ட வழியில் ஐம்பூதங்கள் சூழ கோவில் வந்து உள்ளது. இந்த கோவிலின் முதல் பரிவார தேவதையா பஞ்சமுகி என்கிற வேதங்களுக்கு அதிபதியான ஸ்ரீ காயத்ரி தேவியை நாம் தரிசிக்கலாம். பஞ்சமுகங்களும் கொண்டிருக்கிற ஸ்ரீ காயத்ரி தேவி இரண்டாவது பரிவார தேவதையாக பில்லி சூனியம் ஏவல் மாந்திரங்களை அழிக்கக்கூடிய ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா, அதர்வன காளியனும் தமிழில் சொல்லுவாங்க. இந்த பிரத்யங்கிரா தேவிக்கு அமாவாசை தோறும் இங்கே வந்து மிளகாய் ஹோமம் நடத்துகிறாங்க. மிக விமர்சையாக உள்ளதான். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறப்ப நம்ம செய்வின பில்லி சூனியம் அனைத்தும் இந்த பத்ரகாளி என்கிற ஸ்ரீ ருத்ர பிரத்யங்கிரா தேவி அழித்து நம்மளை காத்து ரட்சிப்பாளாம். மூணாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ வராகி அம்மன் அஸ்வரூடா வராகி இங்கே அருள் புரிகிறார். வராகியை பற்றி நாம் சொல்ல தேவையில்லை, அனைவருக்கும் தெரியும். வராகி தேவி நம் எதிரிகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் அழித்து நம்மளை காத்து ரட்சிப்பாள், கேட்ட வரங்களை கொடுப்பாள். நான்காவது பரிவார தெய்வதையாக போர்கொண்ட கங்கையம்மன் காட்சி புரிகிறாங்க. இந்த அம்மன் இங்கே உள்ள ஆத்தங்கரையில் ஆற்றில் அவர் கனவில் ஆற்றில் இருக்கிறதா கனவு வந்ததா போய் பார்த்தப்ப இந்த அம்மன் சிலை இருந்தது. அந்த அம்மன் சிலையை எடுத்து வந்து இந்த இப்போ இருக்கிற திருத்தலம் ஒரு தோட்டமாக இருந்தது, அங்கே வச்சு பூஜை பண்ணாங்க. அஸ்ரீரி குரல் மூலிமா இந்த இடத்திலே திருவாலயம் அமைக்க சொன்னாங்க. அதுக்கேற்ப இந்த கோவில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐந்தாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ நாக கருமாரி பச்சியம்மன் அமைந்துள்ளது. இந்த அம்மன் இந்த கோவிலை அமைத்த அன்பருக்கு சிறு வயதிலிருந்தே கனவுல இந்த அம்மன் காட்சி தந்திருக்காங்க. இவங்களோட வாக்கின்படி தான் இந்த திரு ஆலயத்தை கட்ட துவங்கினாங்க. அதேபடி அந்த அம்பாள் சிலையும் கிடைச்சது. கோவில் பணியும் இணைந்தே நடந்து கொண்டே வந்திருக்கிறது.
ஆறாவது பரிவார தேவதையாக ஸ்ரீ மகாலட்சுமி, ஏழாவது பரிவார தேவனாக ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் அருள் புரிகிறார். ஆஞ்சநேயர் எல்லா பக்கமும் கிழக்கு முகம் பார்த்த மாதிரி இருக்கும். இல்லை பெருமாளை நோக்கி மேற்கு முகமாக காட்சி தருவார். ஆனால் இங்கே பெருமாள் சன்னதிக்கு பின்புறமாக மேற்கு முகமாக இந்த யோக ஆஞ்சநேயர் அருள் புரிகிறார். ஆஞ்சநேயரை வழிபட நவகிரக தொல்லைகள் நம்மளை விட்டு நீங்கும்னு சொல்லறது ஒரு பல நாள் நம்பிக்கையாகவும் உள்ளது. அடுத்து பரிவார தேவனாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை காண்கிறோம். சிவனே ஒரு குருவாக தட்சிணாமூர்த்தியாக அருள் புரிகிறார். ஒன்பதாவது பரிவார தேவதையாக அனைத்து சிவ கோவிலிலும் விஷ்ணு துர்க்கை அருள் புரிவாள். ஆனால் இந்த திருக்கோவிலில் சிவதுர்க்கை அழகாக காட்சி புரிகிறாங்க. இந்த கோவிலுக்கான தனி சிறப்பு இந்த சிவதுர்க்கையும் சொல்லலாம். பத்தாவது பரிவார தேவனாக குட்டிச்சாத்தா அமைந்துள்ளது. குட்டிச்சாத்தான்னு சொல்ல போனால் கோவிலை எங்கன்னு பார்க்குறேங்க. ஆனால் கோவிலுக்கு தென்படலை. மங்களகர சனீஸ்வரன் அருள் புரிகிறார். மங்களத்தை அருளக்கூடிய மங்களகர சனீஸ்வரன். எங்கே குட்டிச்சாத்தான் கோவில் இருக்குன்னு சொன்னேன், ஆனால் பார்க்கலையேன்னு கேட்குவீங்க. பாருங்கள், இங்கே தான் இருக்குது. இந்த கோவில் திருப்பணி செய்கிறப்ப இங்கே பூமியில் இந்த கல் கிடைத்ததான். அவருக்கு அஸ்ரீதி குரல் மூலிமா அவர் சொன்னபடி இது குட்டி சாத்தான்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு கோவில் கூடிய சீக்கிரம் அமைக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காலத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஸ்ரீ கால பைரவர் காட்சி புரியலாம். தேய்பிர அஷ்டமி தோறும் இங்கே கால பைரவருக்கும் பூஜை நடத்துகிறாங்க. முக்கியமாக மாதந்தோறும் 7 பூஜைகள் முக்கியமாக இங்கே நடக்குது. அந்த 7 பூஜைகளும் ஹோமம் நடத்தி பூஜைகள் நடந்து வந்துட்டு இருக்குது. அடுத்து நம்ம வாழ்க்கையை நிர்மிக்கக்கூடிய நவகிரக தேவர்கள். நவகிரக தேவர்கள் தான் நம்ம வாழ்க்கையவே நிர்ணயிக்கிறாங்க. அந்தந்த துன்பங்கள், கஷ்டங்கள், சந்தோஷம் எல்லாம் அவர்கள் நம்மளுக்கு தராங்க. அடுத்து பார்த்தோம்னா முருகர், பாலமுருகர் கோவிலுக்கு இதுதான் நுழைவாயில். நுழைவாயில்னு சொல்லக்கூடாது, வெட்ட வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. ஆனால் இதுதான் இந்த வழி மூலிமா தான் உள்ளே நம்ம கோவிலுக்கு போகிறோம். இடபுறம் முருகரும் வலப்புறம் ஸ்ரீ மங்கள கணபதியும் காட்சி தராங்க.
அப்படியே நேராக உள்ள கோவிலுக்குள்ளே போனோம்னா அகத்தீஸ்வரும் செல்வ விநாயகரும் காட்சி தராங்க. இந்த கோவிலில் 3 விநாயகர் இருக்குது. விக்ன விநாயகர், மங்கள விநாயகர், செல்வ விநாயகர். மேலே பார்த்தோம்னா நந்தீஸ்வரன். இந்த நந்தி வந்து 2000 வருஷம் பழமையானது. அதுக்கு பீடத்தை மட்டும் இப்போ புதுசாக வடிவமைச்சு இந்த கோவில் இருக்கிற இடத்துல இருந்ததான் அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தோம்னா மகேஸ்வரனும் பச்சை நாயகியும் மூலவராக இங்கே காட்சி தராங்க. மும்மூர்த்திகளும் இங்கே மூலவர் தான். ஆனால் பிரதானமாக நடு மத்தியில் மகேஸ்வரனும் பச்சை நாயகியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதே நேர்கோட்டில் நம்மளை படைத்த பிரம்மாவும் நம்ம ஞானத்துக்கான அதிபதியான சரஸ்வதியும் தம்பதியாக காட்சி தராங்க. மற்ற கோவிலுக்கும் இங்கேக்கும் வேறுபாடு என்னென்னா, பிரம்மா, சிவன், பெருமாள் அவங்களை நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். ஆனால் இந்த திரு ஆலயத்தில் எல்லாரும் நம்ம ஒரே நேர்கோட்டில் ஒரே நேரத்தில் இருக்கிறோம். மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் நாம் தரிசிக்கலாம். பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவியும் அழகாக அருள் புரிகிறாங்க. இதுக்கு நேர் எதிராக பெரிய திருவடியாக கருடாழ்வாரும் சிறிய திருவடியாக ஆஞ்சநேயரும் அழகாக அருள் புரிகிறாங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இந்த கோவில் வந்து ஒரு வயல் பகுதி சூழ காட்சி தருது. மன நிம்மதியாக அங்கே வந்து ஒரு மக்கள் கூட்டம் இல்லை, ஒரு இயற்கையான சூழ்நிலையில் நாம் இறைவனை மட்டும் நம்ம மனதார நம்ம வேண்டுதலை வேண்டிட்டு நாம் போகலாம். அடுத்து பார்த்தோம்னா அங்கே திலகவதியாருக்கு மடம் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மடத்துக்குள்ளே வந்து ஸ்ரீ அடி சாய்பாபா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தோம், சாய்பாபாவும் இருக்கார். அதுக்கப்புறமாக்கு திலகவதி மடத்தோட மைய பகுதியில் ஜலகண்டேஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே சாய்பாபாவை தரிச்சிட்டு அப்படியே பார்த்தோம்னா ஜலகண்டேஸ்வரர் மேற்கு முகமாக வாசல் இருந்தது, இருந்தாலும் இருக்குது கிழக்கு முக வாசல் தான். ஜலகண்டேஸ்வரரும் இங்கே அந்த மடத்தோட மத்திய பகுதியில் அமைச்சிருக்காங்க. ஜலகண்டேஸ்வரர் நாம் தரிசித்தோம். இந்த திரு ஆலயத்தின் தனி சிறப்பு இயற்கை சூழ அமர்ந்திருக்கு. ஒரு கூட்ட நெரிசல் எதுவும் இல்லை. இயற்கையாக இந்த இறைவனை நாம் வழிபட்டு நாம் வேண்டுகிற வரங்களை அவர் தருவார் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பயணத்தை தொடர்கிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணா.